கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர கடற்கரைகளை நாளை மறுதினம் கடக்கும் என்று வானிலை மையம் கணிப்பு. புதுச்சேரி அருகே ராமதாஸ் தலைமையில் பாமக பொதுக்குழு கூட்டம். மேடையில் ராமதாசுக்கு அருகே அமர்ந்துள்ள மூத்த மகள் காந்திமதி. ராமதாஸை தொடர்ந்து அவமதித்து வருவதாக அன்புமணி மீது பதினாறு வகையிலான குற்றச்சாட்டுகள். ராமதாசிடம் அறிக்கை சமர்ப்பித்து பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு. பாமக நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸை தேர்வு செய்து பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். கூட்டணி குறித்து முடிவு செய்யும் அதிகாரத்தையும் ராமதாசுக்கு வழங்கியது பொதுக்குழு.
நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவர் அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை.
பீகாரில் வாக்காளர் அதிகாரம் யாத்திரையை தொடங்குகிறார் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி. பொதுக்கூட்டத்தில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத், தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோரும் பங்கேற்கின்றனர். திமுக ஆட்சி மீது அவதூறுகளை ஆளுநர் ஆர் என் ரவி பரப்பி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆளுநரை வைத்து இழிவான அரசியலை பாஜக செய்வதாகவும் தருமபுரி அரசு விழாவில் விமர்சனம்.
ஆளுநர் அவர்களை, நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் இப்ப கம்பு சுத்தணும், தமிழ்நாட்டில் இல்ல. இப்ப அங்க போய் சுத்துங்க.
தமிழ்நாட்டில் முதன்முறையாக வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் இணைய வெளியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திமுகவிலிருந்து பாஜகவிற்கு வருவதற்கு பலரும் பேசி வருகின்றனர். சென்னையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. மதுரையில் பெண்ணின் காதலுக்கு எதிர்ப்பு. இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞரை கார் ஏற்றி கொன்றதாக பெண்ணின் உறவினர்கள் மீது குற்றச்சாட்டு. காவிரியில் கர்நாடக அணைகளிலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றம். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு பதினெட்டாயிரம் கனஅடியாக அதிகரிப்பு.
தொடர் விடுமுறையொட்டி பழனி மலைக்கோவிலில் குவிந்த பக்தர்கள். மலைக்கோவில் மற்றும் கிரிவல பாதையில் பாதுகாப்பு பணிகளில் கூடுதல் போலீசார். காஞ்சிபுரத்தில் தனியார் வங்கி ஏடிஎம் இயந்திரத்தில் மின்கசிவு. பணம் எடுக்க முயன்றபோது காயமடைந்த ஒருவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. ராமநாதபுரம் அருகே ரயில் வரும்போது ரயில்வே கேட்டை மூடாத விவகாரம். கேட் கீப்பர் ஜெயசிங்கை பணியிடை நீக்கம் செய்தது ரயில்வே துறை. டெல்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலைகளை திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கட்டுமான தொழிலாளர்களுடன் கலந்துரையாடினார். ஜம்மு காஷ்மீரின் கத்வா பகுதியில் மேக வெடிப்பால் கனமழை, வெள்ளப்பெருக்கு. நான்கு பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் பலர் படுகாயம். ஹரியானாவில் பிரபல யூடியூபரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு. அதிகாலை நேரத்தில் முகமூடி அணிந்து வந்து தாக்குதல் நடத்திய நபர்கள் குறித்து விசாரணை. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர கடற்கரைகளை நாளை மறுதினம் கடக்கும் என்று வானிலை மையம் கணிப்பு. புதுச்சேரி அருகே ராமதாஸ் தலைமையில் பாமக பொதுக்குழு கூட்டம். மேடையில் ராமதாசுக்கு அருகே அமர்ந்துள்ள மூத்த மகள் காந்திமதி. ராமதாஸை தொடர்ந்து அவமதித்து வருவதாக அன்புமணி மீது பதினாறு வகையிலான குற்றச்சாட்டுகள். ராமதாசிடம் அறிக்கை சமர்ப்பித்து பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு. பாமக நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸை தேர்வு செய்து பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். கூட்டணி குறித்து முடிவு செய்யும் அதிகாரத்தையும் ராமதாசுக்கு வழங்கியது பொதுக்குழு.
நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவர் ஐயா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை.
பீகாரில் வாக்காளர் அதிகாரம் யாத்திரையை தொடங்குகிறார் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி. பொதுக்கூட்டத்தில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத், தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோரும் பங்கேற்கின்றனர்.
திமுக ஆட்சி மீது அவதூறுகளை ஆளுநர் ஆர் என் ரவி பரப்பி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆளுநரை வைத்து இழிவான அரசியலை பாஜக செய்வதாகவும் தருமபுரி அரசு விழாவில் விமர்சனம்.
ஆளுநர் அவர்களை, நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் இப்ப கம்பு சுத்தணும், தமிழ்நாட்டில் இல்ல. இப்ப அங்க போய் சுத்துங்க.
தமிழ்நாட்டில் முதன்முறையாக வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் இணைய வெளியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திமுகவிலிருந்து பாஜகவிற்கு வருவதற்கு பலரும் பேசி வருகின்றனர். சென்னையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. மதுரையில் பெண்ணின் காதலுக்கு எதிர்ப்பு. இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞரை கார் ஏற்றி கொன்றதாக பெண்ணின் உறவினர்கள் மீது குற்றச்சாட்டு. காவிரியில் கர்நாடக அணைகளிலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றம். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு பதினெட்டாயிரம் கனஅடியாக அதிகரிப்பு. தொடர் விடுமுறையொட்டி பழனி மலைக்கோவிலில் குவிந்த பக்தர்கள். மலைக்கோவில் மற்றும் கிரிவல பாதையில் பாதுகாப்பு பணிகளில் கூடுதல் போலீசார். காஞ்சிபுரத்தில் தனியார் வங்கி ஏடிஎம் இயந்திரத்தில் மின்கசிவு. பணம் எடுக்க முயன்றபோது காயமடைந்த ஒருவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. ராமநாதபுரம் அருகே ரயில் வரும்போது ரயில்வே கேட்டை மூடாத விவகாரம். கேட் கீப்பர் ஜெயசிங்கை பணியிடை நீக்கம் செய்தது ரயில்வே துறை. டெல்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலைகளை திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கட்டுமான தொழிலாளர்களுடன் கலந்துரையாடினார். ஜம்மு காஷ்மீரின் கத்வா பகுதியில் மேக வெடிப்பால் கனமழை, வெள்ளப்பெருக்கு. நான்கு பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் பலர் படுகாயம். ஹரியானாவில் பிரபல யூடியூபரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு. அதிகாலை நேரத்தில் முகமூடி அணிந்து வந்து தாக்குதல் நடத்திய நபர்கள் குறித்து விசாரணை.